நக்கம்பாடி செய்யதினா பக்ரீத் முகமது ஒலியுல்லாஹி தர்காவில் சந்தனம் பூசும் வைபவ விழா, திரளான பொதுமக்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் நக்கம்பாடி கிராமத்தில் அமைந்துள்ள செய்யதினா பக்கீர் முகமது ஒலியுல்லாஹி தர்கா மிகவும் பிரசித்தி பெற்றது. மத நல்லிணத்திற்காக எடுத்துக்காட்டாக விளங்கும் இத்தலத்திற்கு பல்வேறு சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து திரளான பொதுமக்கள் வந்து வழிபாட்டினை மேற்கொண்டு வருகின்றனர். செய்யதினா பக்கீர் முகமது ஒலியுல்லாஹி தர்கா சந்தனக்கூடு திருவிழா கடந்த ஏழாம் தேதி மவ்லீது ஷெரீப்புடன் ஆரம்பமானது. மவ்லீது ஷெரீப் தொடர்ந்து நேற்று மாலை சந்தனக்கூடு துவங்கி இன்று அதிகாலை சந்தனக்கூடு ஊர்வலம் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் தர்காவை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து புனித சந்தனம் பூசும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊர் நாட்டாமை, பஞ்சாயத்துதாரர்கள், ஜாமத்தார்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கதாகும்.